தஞ்சைப் பெருவுடையார் கோவில் தஞ்சைப் பெருவுடையார் கோவில் தஞ்சைப் பெரிய கோவில் அல்லது preagadeewarar கோவில் என்றும் அறியப்படும் தலம் தஞ்சாவூரில் உள்ள சோழ நாட்டு காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள திருவிசைப்பா பாடல் பெற்ற சிவன் கோவிலாகும். இக்கோவில் உலகப் பாரம்பரிய சின்னமும் ஆகும். இந்தியாவில் அமைந்துள்ள மிகப்பெரிய கோவில்களில் இதுவும் ஒன்றாகவும், தமிழர் கட்டிடக்கலைக்கு சான்றாக விளங்கும் இக்கோவில் அற்புதமான கட்டிடக்கலை அம்சத்தைக் கொண்ட இந்திய கோவில்களில் ஒன்றாகவும் அமைந்துள்ளது. பத்தாம் நூற்றாண்டில் புகழ்பெற்ற தமிழ் சோழ பேரரசர் முதலாம் இராசராச சோழன் இக்கோவிலைக் கட்டுவித்தார். ஆயிரத்து மூன்றாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்து பத்தாம் ஆண்டு வரை கட்டி முடிக்கப்பட்ட இந்த கோவிலுக்கு இரண்டாயிரத்து பத்தாவது ஆண்டோடு ஆயிரம் ஆண்டுகள் நிறைவடைந்தன. thanjavur அரண்மனை தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட எண்பத்தெட்டு கோவில்களில் இக்கோவிலும் ஒன்றாகும். இத்தலம் திருவிசைப்பா திருப்பல்லாண்டு திருத்தலங்களில் ஒன்றாகும். முக்கியமான கட்டடம் நூற்று ஐம்பது அடி நீளம் இருக்கிறது. மிகப் பிரம்மாண்டமான விமானம் எகிப்திய பிரமிடுகளைப் போல கூர்நுனிக் கோபுரமாக அமைந்து கர்ப்பக்கிரகத்திலிருந்து நூற்று தொன்னூறு அடி உயரத்திற்கு ஓங்கி வளர்ந்திருக்கிறது. கட்டுமானம் எகிப்திய பிரமிடுகளின் கட்டுமான முறைக்கும் தஞ்சை மற்றும் gangaikonda cholapuram கோவில்களின் கட்டுமான முறைக்கும் ஒற்றுமை இருப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இரண்டிலுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட கற்கள் அடுக்கியும் கோர்த்தும் வைத்து கட்டப்பட்டுள்ளது. இரண்டிலுமே கோள்களின் கதிர்வீச்சுக்கள் அதன் மையப்பகுதியில் குவியுமாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு புவி அதிர்வுகளினால் பாதிப்புகள் ஏற்படுவதில்லை. கதிர்வீச்சுக்களின் குவியலில் பாதுகாக்கப்பட்ட அரசர்களின் உடலும் கெடுவதில்லை. எல்லோரா குகைகள் எப்படி ஒரு பெரிய மலையை குடைந்து கட்டப்பட்டதோ அதுபோல் தஞ்சை பெரிய கோவில் விமானமும் ஒரு பெரிய மலையே அந்த கோபுர வடிவத்திற்கு வெட்டப்பட்டபின் நுட்பமாக சிற்பங்கள் அந்த விமானத்தின் மேல் செதுக்கப்பட்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இடைச்சிக்கல். ஒரு சமயம் தஞ்சைப் பெருவுடையார் கோவில் கட்டுமான பணி நடந்து கொண்டிருந்தது. அழகி என்னும் இடையர் குல மூதாட்டி சிவத்தொண்டு செய்ய விரும்பினார். ஏழை மூதாட்டி தன்னால் இயன்ற தொண்டாக கோவில் கட்டி முடிக்கும் வரை கோவில் கட்டும் சிற்பிகளின் தாகத்தை போக்கும் பொருட்டு தினமும் அவர்களுக்கு தயிர் மோர் வழங்கி வந்தார். இதனை அறிந்த மன்னர் அருண்மொழிவர்மன் இடையர் குல மூதாட்டியின் சிவத்தொண்டை அனைவரும் அறியும் வண்ணம் என்பது தன் எடை கொண்ட கல்லில் அழகி என்று பெயர் பொறித்து அதனை ராசகோபுரத்தின் உச்சியில் இடம்பெற செய்தார். அந்த கல் இடைச்சிக்கல் என்று அழைக்கப்படுகிறது. அந்த கல்லின் நிழலே இறைவன் பெருவுடையார் மேல் விழுகிறது.